இருக்கீங்க?
ஷாப்பிங் போயிட்டு வந்தோம்ல தீபாவளிக்கு.
ஆமா ஆமா.
தீபாவளி பர்ச்சேசிங் தான் இது எல்லாமே. எல்லாமே இவ்வளோதான் எடுத்திருக்கோம். என்னெல்லாம் எடுத்திருக்கோம்னு அப்படியே நம்ம காமிச்சிருவோம் எல்லாருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இன்பாவோட ட்ரெஸ் எல்லாம் காமிச்சிடலாமா? இன்பாவுக்கு தான் நிறைய ஐட்டம். இன்பாவுக்கு எப்போ போனாலுமே 4-5 எடுத்துருவோம்.
எங்க வீட்டோட செல்ல பிள்ளை.
செல்ல பிள்ளை இன்பாவுக்கு தான் எக்கச்சக்கம். என்ன பின்னாடி தான் டிசைனா? இன்பா ட்ரெஸ் தான் இது எல்லாமே. பாருங்க, இன்பா ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. அவருக்கு எத்தனை எடுத்தாலும் பத்தாது பாரு. அதனால இந்த தடவை நிறையவே எடுத்துட்டோம் இன்பாவுக்கு. இன்பாவுக்கு தான் ஒரு 4-5 டிஷர்ட்டு. இது எல்லாமே இன்பாவோடது தான். இன்பாவோடது தான் எல்லாமே. எத்தனை பாருங்க இன்பாவுக்கு மட்டும். அப்புறம் டிராயர்லாம் எங்க?
டிராயர் இன்னொரு கவர்ல இருக்கு.
இது எல்லாமே இன்பாவோடது. இன்பாவுக்கு வந்து ஒரு 5 டிஷர்ட் எடுத்தாச்சு. அப்படியே இன்பாவோட என்ன மிச்சம் என்னமோ இருந்துச்சு இன்பாவுக்கு.
டிராயர்.
ஆமால, ஆமா. அதே மாதிரி ஒரு 5 ஆஃப் ஹேண்ட் 5 இது, அதுவும் அது மேட்ச் மேட்சா இல்லை வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு தான். இது 5மே சேர்ந்து 500 ரூபா. 5 எடுக்கிறதுனால 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒன்று ஒன்றா எடுத்தால் ஒன்று ஒன்று 125 ரூபா. இது எல்லாமே டி நகரில் வேலவனில் தான் எடுத்தோம் நிற்கிறாங்க. எப்பயும் ரங்கநாத ஸ்ட்ரீட் தான் போவோம். சரியான கூட்டம். அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் எவ்வளோ கூட்டம்னு. இங்க பாருங்க. அதனால கம்மியாகவே வேலவன்லேயே எடுத்துட்டோம். அப்புறம் வந்து ஷர்ட்டு, இது வந்து இன்பாவோட தாத்தாவுக்கு. இது எங்கள் வீட்டுக்காரருக்கு. எங்கள் இன்பாவோட தாத்தாலாம் புரியாமல் போயிடப்பாரு. அவருக்கு தான் 2 ஷர்ட். இன்னொன்று இருந்தது எங்கது
இன்னொரு ஷர்ட் எல்லாம் இதுல.
அதில் இருக்கா? இது ரெண்டும் இன்பாவோட தாத்தாவுக்கு. இது பிரித்து பார்த்தோம், இது இன்னும் பிரிக்கலை. இது சூப்பராக இருக்கான்னு சொல்லுங்க. வேட்டி சட்டை, வெள்ளை வேட்டி சட்டை கேட்டாங்கன்ட்டு எடுத்துட்டு வந்தோம். வெள்ளை வேட்டி சட்டை ராம்ராஜ் காட்டன், நல்லா இருக்கா? அப்புறம் வந்து வேற இது கொண்டு கொண்டாந்து இல்லைங்க. இதெல்லாம் வந்து சுடிதார் மெட்டீரியல் இது. ஆனால் இது எங்கே எடுத்தோன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க தெரியும். ஏன்னா நாங்களே தான் இந்த சுடிதாரெல்லாம் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணி கொண்டாந்து விற்றுக்கிட்டு இருக்கோமா. அதுலேருந்து தான் பிரதீபா 2 சுடிதார் எடுத்துக்கிட்டு இருக்கு. சரி, தீபாவளிக்கு என்ன போடுறோன்னு காட்டணுங்கிறதுனால அதையும் காமிச்சிடுறேன். இது எங்கள் கடையிலேருந்து எடுத்துக்கிட்டது. இது தீபாவளிக்கு பிரதீபா செலக்ட் பண்ணியிருக்கிறது. இது ரெண்டும் தான். அப்புறம் வந்து ரெண்டா மூணா மூணு. இந்த இது ஒன்று மூணு. இது மூணும் பிரதீபாவோட செலெக்ஷன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இது மூணும் மூணு தான் பிரதீபாவுக்கு.
மூணு லெக்கின்.
3 லெக்கின். அது எங்க அது இந்த இருக்கு. அது 3க்கும் 3 லெக்கின்.
அவ்வளோதான், பிரதீபாவுக்கு முடிஞ்சு போச்சு. அப்புறம் நைட்டி, அதை மறந்துட்டேன், நைட்டி. இது எல்லாமே வந்து பிரதீபாவுக்கு. நல்லா இருக்கான்னு எல்லாமே கமெண்ட்ல சொல்லணும். அப்புறம் இது வந்து எங்கள் பையனுக்கு டிஷர்ட்டு. இன்னொரு ஷர்ட் எங்க இது?
இன்னொரு ஷர்ட் உள்ள இருக்கு.
இந்த இதில் தூக்கி போட்டேனா, இந்த இருக்கு பாருங்க ஷர்ட்டு.
ஆ.
ஒரு ஷர்ட்டும் ட்ரெஸ்ஸு நிறைய இருக்குன்னு வேணான்னாங்க. ஆனாலும் சரி தீபாவளிக்கு எடுக்காமல் இருக்கக்கூடாதுன்ட்டு ஒரு டிஷர்ட்டு. இது ரெண்டும் எங்கள் பையனுக்கு. நல்லா இருக்கா? அப்புறம் முக்கியமான ஒன்று ஐட்டம் இருக்குது பின்னாடி லாஸ்ட்டில் காட்டு புடவையும் தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். என்னோட கடையிலேருந்தே நான் இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு கட்டிக்கிட்டு இருக்கேன், இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சும்மா சிம்பிளாக வீட்டில் கட்ட போகிறோம். அதனால் வந்து என்னோட கடையிலேருந்தே நான் எடுத்துக்கிட்டேன் இது ரெண்டையும் வீட்டுக்கு கட்டுறதுக்காக. தீபாவளிக்கு இதுதான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், சும்மா சிம்பிளாக வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்கு. அப்புறம் வந்து ஒன்றே ஒன்று வந்து கிராண்டாக, இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது, பிரித்து கட்டணும்னா சூப்பராக இருக்கும். எனக்காக செலக்ட் பண்ணியிருக்க சாரீ இதுதான். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் அதையும். இது மூணு தான் எனக்கு எடுத்து காமிச்சிட்டேன் நான் எல்லாமே. அப்புறம் இது என்னது, இதெல்லாம் வந்து இன்ஸ்கர்ட்டு, அதெல்லாம் இங்கே இருக்கட்டும். அப்புறம் முக்கியத்தை காமிச்சிடுறேன். என்ன முக்கியமான ஐட்டம்னு பையன் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. பிரதீபாவுக்காக தான் ஒரே ஒரு கம்மல் ஒன்று வாங்கியிருக்கோம். பக்கத்தில் காமி, தெரியுதா?
ம்.
பிரதீபாவுக்காக எடுத்த கம்மல் இது. இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. அரை பவுன் இது. அரை பவுன் வந்து இன்னைக்கு அரை பவுன் என்ன ரேட்டுக்கு போயிட்டு தெரியுமா? ஒரு பவுனெல்லாம் என்ன ரேட்டுக்கு முன்னாடி வாங்கினோம். இப்போ இது அரை பவுனுக்கே நாங்கள்
56,600.
56,600 ரூபாய் பில் வந்திருக்கு 4 கிராமுக்கே. அப்போ பாருங்க பவுன் எங்கே போயிட்டு இருக்குன்னு. ஒரு பவுன் வாங்கினோம்னா எங்கேயோ போயிடும், 1,20,000 கிட்ட வந்துடும். 1,17,000 18,000 வந்துடும். இப்போ வந்து இதுக்கே 56,500 ரூபா இது அந்த அரை பவுனுக்கே. கரெக்டாக 4 கிராம் தான் இது. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். கையில் காசு வச்சுருக்கவங்களாம் கட கட கடன்னு போய் வாங்கிருங்க. ஏன்னா வந்து தீபாவளிக்கு ரொம்பவே இதாக இருக்குது
தங்கத்தோட ரேட்.
ரேட்டு தீபாவளிக்கு இன்னும் ஏறிடும்னு தான் சொல்கிறாங்க. தீபாவளிக்கு இன்னுமே அதிகமாக ஏறிடுமா. அதனால் ஏதோ கையில் கொஞ்சம் கொஞ்சம் காசு வச்சுருந்தா கூட எல்லாத்தையும் போயிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துருங்க எல்லோரும். சரி, அவ்வளோதான். அப்புறம் வந்து இன்னும் பலகாரம்லாம் நிறையா செய்யணும். பலகாரம் செய்யும் போதெல்லாம் அப்படியே அப்படியே வீடியோ போட்டுறேன். போன வருஷம் நிறைய பலகாரம்லாம் செஞ்சு போட்டேன். இந்த வருஷம் என்னெல்லாம் செய்ய போகிறேன்னு தெரியல. ஆனால் இனிமேல் தான் மழை வேறு வந்துட்டு முறுக்கு மாவெல்லாம் அரைக்கணும். இனிமேல் தான் எல்லா வேலையுமே இனிமேல் தான் இருக்கு. ஒன்று ஒன்றா இன்னைக்கு காலையிலேருந்து அலைஞ்சிட்டு வந்திருக்கோம். டி நகரில் எவ்வளோ கூட்டம்னு அடுத்து அப்படியே காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு வீடியோவில். சரியான கூட்டம் டி நகருக்குள்ள ஒரு நுழைய முடியலை. எள்ளு போட்டால் கீழே விழுவாது, அவ்வளோ ஒரு கூட்டம். இன்றைக்கி போய் நல்லா மாட்டிக்கிட்டோம் நாங்கள்.
அப்படியே எடுத்துகிட்டு வந்து சேர்ந்துட்டோம் வீட்டுக்கு. ஆனால் இந்த மாதிரி கூட்டத்துலேயும் போய் மாட்டிக்காதீங்க. ஏற்கனவே கூட்டத்துல எல்லாம் என்னென்ன விபத்து இல்லாமல் நடந்து போயிட்டு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்டா நம்ம இங்கே வந்தோங்கிற மாதிரி கடைக்குள்ளே போட்டுட்டோம் டக்குன்னு ரோட்டில் நிற்காம நாங்கள். அவ்வளோ கூட்டம், ரங்கநாத ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே கூட்டம் அப்படி இருக்குது. சரி, எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் போய் கடையிலலாம் ஜவுளியெல்லாம் எடுத்துட்டிங்களா? தீபாவளி வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு எல்லாமே எங்களுக்கு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்து அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட ஜவுளி கலெக்ஷன்லாம் நல்லா இருக்கான்னு எல்லாருக்கும் சொல்லுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் சொல்ல வேணாம், கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்ன சொல்லணும், டாட்டா பை.